ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம 5 நிமிஷத்தில் ஒரு அருமையான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் 2-3 வகையான மீன் கலந்து தான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு தான் குழம்பு வைக்க போகிறோம். என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். மீன் குழம்பு வைக்கும்போது எப்போயுமே சின்ன வெங்காயம் சேர்த்து வைங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, சில வகையான மீன் வந்து வாய்வு தொல்லை உள்ளதாக இருக்கும். அதனால கொஞ்சம் போல் பூண்டும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு உப்பு, உரப்பு, புளி எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இதுக்கு என்னென்ன அளவில் வேணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் போல் புளி எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி தனியாக ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். 10-15 பூண்டு எடுத்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு 2 பெரிய சைஸ் நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய மீன் எல்லாத்தையுமே பொரிக்க போகிறேன். அதனால சின்ன சைஸ் மீனை மட்டும் எடுத்து அலசி வச்சுருக்கேன். புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் போல் வெந்தயமும் சோம்பு விட்டு பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை நடுவில் கீறி தான் வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுமே உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கும். மீன் குழம்புக்கு எப்போயுமே நாட்டு தக்காளி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், தக்காளியில் எவ்வளோ ஜூஸ் இருக்குன்னு. நல்லா வதக்கி விட்டுடலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். தக்காளி வதங்காமல் குழம்பு கூட்டி ஊற்றிட வேணாம், டேஸ்ட் இருக்காது. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வதங்க விட்டுடலாம். இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணியை இப்போ நம்ம இந்த மசாலா தூளில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா தனியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சான்னு பார்க்கலாம். மசிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நம்ம இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த எண்ணெயிலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீன் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணும்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு வைக்கும்போது எப்போயுமே குழம்பு கொதித்த உடனேயே மீனை போட்டுற வேண்டாம். கொஞ்சம் நேரம் நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா மீனை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த மல்லித்தூள் மிளகாத்தூள் வாடை வந்துக்கிட்டே இருக்கும். மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டிட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக விட்டுறலாம். பாருங்கள், மீன் ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப கரண்டியை போட்டு பெரட்டிகிட்டே இருக்க வேண்டாம், மீன் உடஞ்சிடும். ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் போட்டிருக்கேன். சூப்பராக மீன் வெந்து வந்துருச்சு. அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு 5 நிமிஷத்தில் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.